இனிமேல் live வந்தால் சேலை இல்லை, இந்த மாதிரி லூசான ட்ரெஸ் போட்டுவா. ஆ சரி தம்பியே, அக்கா தங்கச்சியே, இதில் யார் இருந்தாலும் என் live ல போயிடலாம். சில கர்மாந்திரத்தை திட்டுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் பண்ணுற சேட்டைக்கு நீங்கள் தயவு செய்து பார்க்க வேணாம், சரியா? நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன். அண்ணன்கள், தம்பிகள், அக்காகள், தங்கச்சிகள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செய்து live ஐ விட்டு போகலாம். சில கல்ச்சட பசங்களை பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, அதனால தான்.
நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னாச்சுன்னா, நாளைக்கு வந்து நான் மேட்டுப்பாளையம் வரேன் பாருங்க. மேட்டுப்பாளையம் எங்கே வரேன்னாச்சுன்னா, உணவு திருவிழா நடக்க பார்த்துருங்க. அதில் வந்து நான் வந்து இந்த ஃபங்க்ஷன் கலந்து கொள்ள வரேன் பார்த்துருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேட்டுப்பாளையத்தில் வந்து என்னோட நண்பர்கள் இருந்தாச்சுன்னா கண்டிப்பாக நான் அதில் வாரேன் நண்பர்களே. ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்க, தலைவரே நீங்கள் எங்கே வந்தாலும் கொஞ்சம் சொல்லுங்கங்காங்க. கண்டிப்பாக மேட்டுப்பாளையத்தில் உணவு திருவிழாவுக்கு வரேன் நண்பர்களே. அங்கே வந்து எல்லாம் சந்திப்போம் நண்பர்களே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரைட்.
வணக்கம் ஐயா. அதாவது விருமன் படத்தை வந்து பார்த்ததுல சொல்கிறாங்க எல்லா பேரும், இந்த பெரிய பெரிய ஆளுங்க, முத்தையா வந்து இந்த மாதிரி விருமன் படம் எடுத்திருக்காரு, இது நல்லாவே இல்லைன்னு. சரி, அதுக்கு முன்னாடி என்ன படம் எடுத்திருக்காருன்னு கேட்டால் ஒன்றுமே தெரிய மாட்டேது, பெக்க பெக்கன்னு முடிக்கிறியான். முத்தையா அண்ணே, முத்தையா அண்ணே இதுக்கு முன்னாடி கார்த்தி மயனை வச்சு எடுத்திருக்காரு, அது என்ன படம் அதை சொல்லு. ஒன்றும் தெரியாமல் எவனும் வந்து பேசாதீங்க தயவுசெய்து. ரைட்டா? எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த படம் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரே கதையாக இருக்குன்னு நினைக்கலாம். கொம்பனில் பார்த்த படமும் இந்த படமும் ஒரே மாதிரியா இருக்குங்கிறியா ஒருத்தன். ஏடே, நாம பிரியாணி ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம், கறி சிக்கன் ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம், சாம்பார் சோறு சாப்பிடுவோம், ரச சோறு சாப்பிடுவோம். இது மாதிரிதான் ஒரு படம். ஒரே மாதிரி இருந்தாலும் நம்ம கருத்துக்கள் என்ன சொல்ல வர்றாரு முத்தையா அண்ணே, கருத்து என்ன சொல்ல வர்றாருன்னு அதை பாரு. ஒரு நாள் தாடி வச்சுட்டா இதே மாதிரி தான் பருத்தி வீரர்ல கார்த்தி இருந்தாரு, இதுக்கு முன்னாடி கொம்பன் இதே மாதிரி இருந்தாருன்னா அந்த கதையை பாரு, அந்த கதை என்ன வருதுன்னு பாரு. இப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணி, மாமா மன்னிச்சுக்குங்க, நான் விரும்பினதை தெரியாம பேசிட்டேன், ஏன்டா பேசுனேன் அப்படின்னு கேட்குறேன். அதே மாமா யூடியூப்ல வியூவர்ஸ் கொடுக்குறாங்க, யாரையாச்சும் தப்பா சொன்னாத்தே, இப்போ உங்களை நான் தப்பா சொன்னேன்னா எனக்கு வியூவர்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க மாமா, கொஞ்சம் நானும் சம்பாரிச்சுக்கிறேன் மாமாங்கிறியா. அட லோலாகி போயிடலாம். அதுக்கு முத்தையா என்ன நேராக போய் காசு கேட்டீங்கன்னா கூட தந்துருவாப்புலடா, நல்ல மனுஷன்டா அந்த ஆளு முத்தையா உக்காளி, ஏன்னா நல்ல மனுஷன்டா. அது மாதிரி உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைக்கிறதுக்காண்டி அவங்க படம் எடுக்கிறவங்களை வந்து தப்பாக யாரும் பேசாதீங்க தயவுசெய்து. ஏன்னா அவங்க வாடு போகிறாங்க, ஏன் வெளிநாட்டில் படம் எடுக்கிறாங்க, அங்கே போய் பேசுங்க, வெளிநாட்டுக்காரன் போய் பேசுங்க. வெளிநாட்டுக்காரன் இந்த மாதிரி பிள்ளைனை விடுறியா, ராக்கெட்டை விடுறியா, இதெல்லாம் ராக்கெட் கிடையாது, இதெல்லாம் வெறும் பேப்பரு அப்படின்னு கூட சொல்லுங்க. ரைட்டா? தமிழ்நாட்டுக்காரனே குத்தாதீங்க தயவுசெய்து. படம் கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் கழி உயிரை கொடுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு டேரக்டர் பாவ செத்துக்கிட்டு இருக்கியா.
இவர் நடிகர் நம்பியார் ஐயா வந்து வில்லன் கேரக்டர்ல தான் இருப்பார். ஐயா நம்பியார் ஐயா பார்த்துருப்பீங்க அப்படிம்பாரு. அவர் ஒரு வில்லன் கேரக்டர்ல தான் இருப்பார். ஒரு தடவை வந்து ஆண்டி வெட்டியிலேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகணும்னு வந்தவர் காரில் வந்து அங்கே ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஆண்டி வீட்டில் இருக்கவங்க பூரா என்ன பண்ணிவிட்டாங்க, ஏண்டா உக்கால்லி எங்கள் வாத்தியார் எம்ஜிஆரை வந்து நீ அடிப்ப, நாங்கள் வந்து நீ தப்பாக பேசுவ, நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்து கீழே இருந்து உட்காரணுமாடா, இந்தாடா கத்தி வா, ரொம்ப ரெண்டு பேரும் சண்டை ஓட்டுக்குருவா அப்படின்னாங்க. தெரியுமா? அந்த மாதிரி யாரும் வந்து ரசிகர்கள் வந்து யாரை வந்து பேசிக்கிட்டு நீங்கள் இன்னைக்கு வந்து நிறைய பேர் பெரிய பெரிய ரசிகர் இருக்காங்க. அந்த மாதிரி ரசிகர்கள் இன்னும் வெறித்தனமாக இருக்காங்க. யாரையும் யாரையும் தப்பாக பேசாதீங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே நம்பியாரவே வந்தவங்க அடிக்க.